பண்ண போறீங்களாமே?
தனியாவா?
பின்ன என்ன இது?
ராஜா சிங் சலூன். என்ன இது?
அதைத்தான் நானும் கேக்குறேன் ராஜா. அதிகமா பணம் கொடுக்குறேன்னு எத்தனையோ ட்ரூப் கேட்டப்ப நான் உங்களையே நம்பிக்கிட்டு உங்க ட்ரூப்லயே பாடிட்டு இருக்கேன். என்ன நீங்க ஒதுக்கி தள்ளிட்டு தனி ப்ரோக்ராம் நடத்த போறீங்க? நீங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க.
நானா? என்ன உஷா, இத்தனை நாள் என் கூட பழகி என்ன புரிஞ்சுக்க முடியல?
அது இல்ல ராஜா, இந்த வீட்டுல புது ஆளுங்க வந்தப்புறம் நீங்களும் புதுசா மாறிட்டீங்களோன்னு நினைச்சேன். சபாக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த ப்ரோக்ராம்ல நான் இருக்க கூடாதுன்னு உங்க வைஃப் தான் உங்ககிட்ட சொன்னாங்களா?
Is it?
ஆ, நான் இருந்தா நீங்க கட்டாயமா பாட மாட்டீங்கன்னு சொன்னாங்களா?
Selvi, Selvi, Selvi! Usha இனிமே என் கூட பாட மாட்டான்னு சபாக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா? சொன்னியா? இதோ பார், உன் அதிகாரத்தெல்லாம் வீட்டோட வச்சுக்கோ. அனாவசியமா என் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தலையிடாத. Usha, I am really sorry. இன்னைக்கு ப்ரோக்ராம்ல நீ என் கூட பாடுற.
Thank you Raja.
என்னங்க, உங்களுக்கு தான் இத்தனை வசதி இருக்கே, பாடித்தான் இன்னும் சம்பாதிக்கணுமா?
selvi, பாடுறது என்னோட பொழுதுபோக்கு. உனக்காக அதை நான் மாத்திக்க தயாரா இல்ல. இனிமே அதை பத்தி பேசாத.
பாத்தியாடா ராமு, நான் இங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு. ஒவ்வொரு நிமிஷமும் அணு அணுவா துடிச்சிட்டு இருக்கேன்டா. அந்த உஷாவால என் வாழ்க்கையில என்ன விபரீதம் வருமோன்னு பயந்துட்டு இருக்கேன். அவ என்ன அவர்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறா. என் நிலைமை என்ன ஆகுமோன்னு எனக்கே தெரியலடா.
Kalyani, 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 இங்க வாடி. ப்ரோக்ராம்க்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் வாடி. கல்யாணி, கதவு திறடி. இத வந்துட்டு கல்யாணி,
Raja, Raja, auditorium full, orchestra ready, மணி அடிச்சாச்சு. உஷாவை காணுமே. எத்தனை தடவை போன் பண்ணாலும் நோ பர்சன், நோ ரிப்ளை. எப்படி எப்படி வரலையே?
இன்னுமா வரல? வந்துடுவா.
வருவாளா?
உஷா, உஷா,
நான் இங்க இருக்கேன்.
ஓ ஓ, என்னாச்சு?
எல்லாம் உங்க ஒய்ஃபோட நாய் பண்ண காரியம். என்ன உள்ள வச்சு கதவு சாத்திடுச்சு.
selvi,
என்னங்க?
உஷா வீட்டுக்கு ஒரு நாய் அனுப்பி அவளை ப்ரோக்ராம் வர முடியாம பண்ணிட்டல.
நானா? எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
இந்த அப்பாவி வேஷம்லாம் என்கிட்ட போடாத. உனக்கு உஷா மேல பொறாம, அவளை பழி வாங்குறதா நினைச்சு என்ன அவமானப்படுத்த.
சத்தியமா சொல்றேன், ராமு உஷா வீட்டுக்கு போனது எனக்கு தெரியாது.
போய் கதையை அளக்குற. இப்படி எல்லாம் செஞ்சு உஷாவை என் ட்ரூப்ல பாடாம தடுக்கலாம்னு கனவு காணாத. இனியும் உஷா என் கூட தான் பாடுவா பாடுவா. Bloody dog. இப்போ என்ன சொல்ற?
ராமு நில்லு. என் குடும்பத்து நிம்மதியை கெடுக்கிறதுக்காகவே வந்தியா? உஷா வீட்டுக்கு ஏன் போன? ஏன் போன? ஏன் போன? ஏன் போன? போவியா? போவியா? இனிமே அங்க போவியா? இனிமே என் முகத்திலே விழிக்காத, போயிடு, போ.
நாம போட்ட பிளான் வேலை செய்யுது. இப்போதான் அங்க கிக்கே ஏறிட்டு இருக்கு. இங்க நாம கூட கொஞ்சம் ஏத்திக்குவோம்.
Julie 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 Julie, come on, இங்க வாமா.
பாவ ஜூலி, அந்த selvi குடுக்கிற தண்ணி பாலை குடிச்சு குடிச்சு நாக்கே செத்து போயிருக்கு.
டேய், தண்ணி போடுறப்ப நாம எல்லாரும் ஈக்குவல். அதனால
ஜூலிக்கு விஸ்கி. ஓகே ஜூலி, ஜூலி கம்மியா கம்மியா குடிமா குடிமா குடிமா.
ஏத்து ஊத்து, விடாத ஊத்து.
Ah, <laughs> little darling, sweet darling, why are you here? Come on, let us go. <laughs>
ஏய், நாய் நாய் நாய்
Huh? நாய் சொல்லுது?
ஆமா நாய்.
Oh, நாய். You idiot, a scoundrel, you rascal. நாய் சொல்றேன். You call me நாய். You are நாய். Your father நாய், grandfather நாய், your family all are noise.
Ramu, Julie தூக்கிட்டு போறா, காப்பாத்து. ராமு சீக்கிரமா ஓடு, ஜூலி தூக்கிட்டு போறான்டா, ஜூலி காப்பாத்து, ஓடு.
இளமனது பல கனவு விழிகளிலே வழிகிறதே.
சிறுவயது புது உறவு அருகினிலே வருகிறதே.
இந்த மனதுக்கும் வயதுக்கும் சுகம் என்னவோ இங்கு புரியட்டும் புரியட்டுமே.
அது இரவுக்கும் பகலுக்கும் பொதுவல்லவோ இன்று தெரியட்டும் தெரியட்டுமே.
இளமனது பல கனவு விழிகளிலே வழிகிறதே.
சிறுவயது புது உறவு அருகினிலே வருகிறதே.
கொடியிடை நாளத்தில் நெளிகிறதோ கனிகளின் வளைகிறது.
மனமொரு மோகத்தில் விழுகிறதோ, மறுவிடும் ஆசைகள் வருகிறதோ.
விரல் பட்டு இளமொட்டு விரியட்டுமே, வெட்கம் விலகட்டும் விலகட்டுமே.
இருக்கையும் இளநெஞ்சம் அன்பை எழுதட்டும் எழுதட்டுமே.
புதுமலரை முதன் முதலாய் தொடுவதினால் சுடுகிறதோ.
புதுமலரை முதன் முதலாய் தொடுவதினால் சுடுகிறது.
இளமனது
பல கனவு வழிகிறதே, புது உறவு
விழிகளிலே சிறுவயது அருகினிலே இந்த மனதுக்கும் வயதுக்கும் சுகம் என்னவோ இங்கு புரியட்டும் புரியட்டுமே.
வருகிறதே. அது இரவுக்கும் பகலுக்கும் பொதுவல்லவோ இன்று தெரியட்டும் தெரியட்டுமே.
இளமனது
பல கனவு வழிகிறதே, புது உறவு வருகிறதே.
விழிகளிலே சிறுவயது அருகினிலே
அழகிய வாசல்கள் திறந்திடுமோ, அதில் ஒரு ஆனந்தம் பிறந்திடுமோ.
தலையணை வேதங்கள் விளங்கிடுமோ, தொடங்கிய ராகங்கள் தொடர்ந்திடுமோ.
இளமைக்குள் விளைகின்ற எழில் வண்ணமே இங்கு மலரட்டும் மலரட்டுமே.
தனிமைக்குள் எழுகின்ற துயர் வெள்ளமே என்று வடியட்டும் வடியட்டுமே.
புது உலகம் அதிசயமாய் விழிகளிலே விரிகிறதோ.
புது உலகம் அதிசயமாய் விழிகளிலே விரிகிறது.
இளமனது பல கனவு விழிகளிலே வழிகிறதே.
சிறுவயது புது உறவு அருகினிலே வருகிறதே.
இந்த மனதுக்கும் வயதுக்கும் சுகம் என்னவோ இங்கு புரியட்டும் புரியட்டுமே.
அது இரவுக்கும் பகலுக்கும் பொதுவல்லவோ என்று தெரியட்டும் தெரியட்டுமே.
இளமனது
பல கனவு வழிகிறதே,
விழிகளிலே சிறுவயது
புது உறவு வருகிறதே.
அருகினிலே
என்னங்க
அப்படி பாக்குறீங்க?
உன்னை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
அதுல என்ன சந்தேகம்?
ராமு, ராமு, உங்க மனசு புரியாம நான் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்துட்டேன்.
அதனால என்னம்மா, இப்போவாது நீ என்ன புரிஞ்சுக்கிட்டியே, அது போதும்.
ராமு,
ஜூலி,
ராமு,
ஜூலி.
என்னங்க இது, கல்யாணத்துக்கு முன்ன?
ஓ, என்ன மன்னிச்சிரு ஜூலி, ஒரு நிமிஷம் நான் மனுஷன் மாதிரி ஆயிட்டேன்.
பரவாயில்லைங்க.
சரி சரி வா, ஐயா உன்னை தேடிக்கிட்டு இருப்பாரு, போகலாம்.
ஜூலி இன்னும் வரல?
அவட தலைக்கெல்லாம் தேடி பார்த்தமுங்க, சூலிய காணுமுங்க.
டிரைவர் கூட வண்டி எடுத்து தேடி போயிருக்காருங்க.
ச்சே, ஒரு வாயில்லா ஜீவனை பாத்துக்க வக்கில்ல. இத்தனை பேர் இந்த வீட்டுல இருந்துகிட்டு என்ன செய்றீங்க?
சூலிக்கு பால் எடுத்துட்டு வாரதுக்குள்ள ஓடிடுதுங்க. அது எங்க போயிடுதுன்னு?
Shut up. அதான் போயிருக்காது. அத போக வச்சவங்க யாருன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஜூலி இங்க வந்து சேரல, இந்த வீட்டுல யாரும் இருக்க முடியாது. ஜாக்கிரதை. ஜூலி வந்துட்டியா? ஜூலி டார்லிங், எங்கம்மா போன? இந்த சனி உன்னை இழுத்துட்டு போச்சா? தரித்திரம் பிடிச்ச நாட்டு நாய் கூட சேராத. நான் ஒருத்த நாட்டுப்புறத்தை கட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறது போதாது. ஏய் சனியனே, இன்னுமா நிக்கிற? போ.
சார், நம்ம ஜூலியை யாரோ ஒருத்தர் ஜீப்பில் தூக்கிட்டு போனா இந்த ராமு தான் காப்பாத்துச்சு. நான் கண்ணால பார்த்தேன்.
ராமு, நீ மட்டும் ஜூலியை கூட்டிட்டு வராம இருந்திருந்தா என் நிலைமை. நீ போ ராமு, போடா போ.
குடி, சூலி பால் குடிக்க மாட்டேங்குதுங்க.
நான் கொடுக்கறேன். ஜூலி, பால் குடிமா, பால் சாப்பிட்ட சாப்பிட்டுமா.
உங்களை இப்படி ஒன்னா பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஐயோ, அவருக்கு ஏதாவது?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குவான், அவ்வளவுதான்.
இதோ பார், நாங்க செய்யறதெல்லாம் உன் நன்மைக்காக தான். ஓகே?
ராஜா வரான்டா, ராஜா வரான்.
ஹாய் ராஜா.
ஹாய், என்ன திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொன்ன?
ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு எனக்கு birthday.
Is it? Many more happy returns of the day.
Thank you.
ஆமா, எனக்கு இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வெறும் கையோட வந்திருக்க மாட்டேனே, ஏதோ பிரசன்ட்டோட வந்திருப்பேனே.
நீங்க வந்ததே எனக்கு பெரிய பரிசு. உட்காருங்க.
ஓகே.
ராஜா, இது நல்லா இருக்கா? பர்த்டேக்காக வாங்கினேன்.
நானும் கவனிச்சேன், புதுசா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமா, பாலு அவங்கெல்லாம்?
பாலு இப்ப வந்துருவாங்க.
அவங்க வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ? selvi எனக்காக காத்துட்டு இருப்பா. I'm sorry, நான் வரேன்.
இருங்க, வந்ததும் போறேன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு மட்டும் நடக்காது. டின்னர் சாப்பிட்டுட்டு தான் போகணும். இந்தாங்க.
Thank you. என்னது?
Orange juice. Orange juice.
ஓ. அப்புறம் உஷா, ஒரு குட் நியூஸ். நம்ம அடுத்த மாசம் சிங்கப்பூர் போறோம். ஓ, சிங்கப்பூர்ல 10 ப்ரோக்ராம் இருக்கு. நான் சிங்கப்பூர் போறது இதுதான் முதல்
ராஜா, ராஜா.
சிஸ்டர், ராஜா அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வர மாட்டான்.
ஏன்?
உங்க மனசு சங்கடப்படுத்துறதுக்கு எங்களை மன்னிச்சிடுங்க சிஸ்டர். ராஜா உஷா வீட்டுல தான் இருக்கான்.
இதுக்கு முந்தைய ரெண்டு பேரும் மேடையில தான் சேர்ந்து பாடுனாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்த அளவுக்கு வந்துட்டாங்க.
நாங்க சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா நீங்களே அவ வீட்டுக்கு வந்து கண்ணால பாருங்க, அப்பதான் உங்களுக்கு உண்மை தெரியும்.